அனுர அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததும் எங்களை கண்டுகொள்ளாமல் இருப்பது ஒரு வேடிக்கையானதாக இருக்கின்றது என அகில இலங்கை பட்டதாரிகள் ஒன்றியத்தின் தலைவர் கணேசன் அனிட்டன் தெரிவித்துள்ளார். மட்டு ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த 5 வருடங்களாக பாடசாலைகளில் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களாக இணைக்கப்பட்டு ஆசிரியர்களாக கடமை புரியும் பட்டதாரிகளுக்கு இதற்கு முன்பிருந்த அரசாங்கங்களும் அநீதியை ஏற்படுத்தியிருந்தன. ஆனாலும் அவை ஒரு சில தீர்வுகளை தருவதற்கு முயற்சிகள் எடுத்திருந்தன. ஆனால் தற்போதைய அரசாங்க காலத்தில் நாங்கள் பாரிய அநீதிகளுக்கு உள்வாங்கப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் பல போராட்டங்கள், பல கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருந்தோம். ஆனால் இதுவரைக்கும் அந்த அரசாங்கம் எமது விடயத்தில் தீர்வை எட்டும் என்ற நம்பிக்கையும் எமக்கு இல்லை. எமக்கு தீர்வை வழங்க வேண்டும் என்ற நிலைப்பாடும் இந்த அரசாங்கத்திடம் இல்லை. எமது 5 வருட சேவையினை கருத்தில் கொண்டு வயதெல்லையினை மாற்றிக் கொடுத்திருக்கின்றோம் என்று அரசாங்கம் கூறுகிறது. இந்த விடயம் 10 நாட்கள் பட்டினி இருந்தவனுக்கு தண்ணீர் கொடுத்துவிட்டு பசியை தீர்த்து விட்டோம் என்று கூறுவது போன்றதான ஒரு செயலாகும். அதே போன்றுதான் எங்களுடைய பிரச்சனைக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்காவிடின் எந்த ஒரு இடத்திற்கும் எந்த ஒரு வழிமுறைக்கும் இறங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.